உன் கஃன் பெருசா? சொல்ல கொஞ்சம். உன் கஃன் டிஃபரெண்ட் இருக்குதா? உன்னுடைய கபர்ல டிஃபரெண்ட் இருக்குதா? உன்னுடைய மண்ணறையில எங்களுக்கு கேட்கிற கேள்வியை விட சில கேள்விகள் குறைச்சி அல்லாஹ் கேட்பானா? வாழ்க்கை எப்படி வாழு அல்லாஹ் கேட்கலாம். அப்படி மாற்றமான கேள்வி கணக்கு இல்லாமலே நிறைய பேர் இறப்பார்கள். அல்லாஹ் அல்லாஹு தஆலா அவர்களை சொர்க்கத்தில் நுழைய வைப்பான். அது மாற்று கருத்து இல்ல. வாழும் போது பிரிக்காத, வாழும் போது யாரையும் முறைக்காத, வாழும் போது யாரையும் வித்தியாசமா நினைக்காத. வலிமார்கள் நினைத்ததல்ல, சஹாபாக்கள் நினைத்ததல்ல, நபிமார்கள் நினைத்ததல்ல, ரசூல்மார்கள் நினைத்ததல்ல. நாயகம் சார் சொல்லம் எங்குமே வேற்றுமையை தூவுனதில்லை. ஆனால் அவருடைய வாரிசாகிய நாம் தூவலாமா? சக இனத்தை தூவலாமா? அநியாயம் செஞ்சவர் கண்டிப்பா அந்த அநியாயத்திற்கான விளைச்சல்.